சிஸ்டர் நீங்க வந்து பார்லருக்கு போறீங்கல்ல, அது உண்மையிலேயே நீங்க கத்துக்க போறீங்களா இல்ல ப்ரொமோஷனுக்காக நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேக்குறீங்க.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
நாகராஜ் அண்ணா வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த அண்ணா கொடுத்தாங்கல்ல மைக்கு,
கண்ணதாசன் பாடல் வரி போல இந்த காதல் வாழும் நிலையாக, கம்பன் பாடி போன தமிழ் போல இந்த நாளும் மேகம்
இன்ட்ரோல இருக்கிற சினிமா பாட்டுக்கெல்லாம் காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க வந்து கேக்குறீங்க. அவங்களோட பாட்டை தான் நான் வந்து எடுத்து போட்டுட்டு இருக்கேன். அது மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நீங்க என்கிட்ட ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்க கொஸ்டின் தான். அந்த கொஸ்டின் தான் இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ண போறேன். நீங்க என்ன கொஸ்டின் கேட்டீங்க, நான் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணிருக்கேன் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ள போய் பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஏன் என் ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னா, ஆஹ் இருட்டாயிடுச்சு. இப்ப மணி பாருங்க, பத்து நாற்பது. தெரியுதா தெரியலன்னு தெரியல, மணி பத்து நாற்பது. ஆஹ் இப்பதான் துணிமணி எல்லாம் துவைச்சு போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்தேன். தம்பி வந்து தூங்கிட்டான். ஆஹ் நீங்க ரிப்பீட்டடா வேற கேட்டுட்டே இருக்கீங்களா, இதை ஒரு விளாகா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப நான் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன எனக்கு ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கு இந்த ரெண்டு மூணு வாரமா அப்படின்னா, சிஸ்டர் நீங்க வந்து பார்லருக்கு போறீங்கல்ல, அது உண்மையிலேயே நீங்க கத்துக்க போறீங்களா இல்ல ப்ரொமோஷனுக்காக நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேக்குறீங்க. உண்மையிலே என் கை காசை போட்டு நான் வந்து பார்லர்ல வந்து நான் வந்து பியூட்டிஷியன் வந்து கத்துக்கிறேன். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. ஆஹ் ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் பொண்ணு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம நான் பழகுற பார்லர்ல வந்து அவங்களும் வந்து ஜாயின் பண்ணி பியூட்டிஷியன் நான் எடுத்த கோர்ஸ் ஏதோ எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. நேத்து தான் வந்தாங்க. அவங்க இன்னைக்கு காலையில என்னட்ட கேட்டாங்க, அக்கா நீங்க வீடியோக்காக வரீங்களா இல்ல கத்துக்கணும்ட்டு வரீங்களான்னு கேட்டாங்க. சரி நம்ம இது ஒரு வீடியோவே போட்டுடலாம்டா சாமி, எல்லாரும் கேக்குற மாதிரி இந்த பொண்ணு கேட்டாங்களே, என்னடா இப்படி நினைச்சிட்டாங்களே அப்படின்னு நினைச்சிருக்கேன் நானே. இது வந்து எனக்கு பிடிச்சு நான் வந்து பழகிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் நான் படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து போலீஸ் ஆயிருந்திருப்பேன். எனக்கு படிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு போலீஸ் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆஹ் காதல், கல்யாணம் எல்லாம் இதெல்லாம் முடிஞ்சு நம்ம இப்ப வந்து பியூட்டிஷியன் பழகலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து இதுல வந்து இறங்கிட்டோம். ஆஹ் எனக்கு பியூட்டிஷியன் பழகணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா நானும் படிக்கல, அவரும் படிக்கல, நம்ம கையில ஏதாச்சும் ஒரு தொழில் ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாள் நினைச்சிட்டே இருந்தேன். சரி நம்ம பியூட்டிஷியன் பழகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பையில இருந்தே விசாரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். பார்லர் நல்ல பார்லரா கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணி பழகிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அப்போதான் எனக்கு நம்மளுக்கு இன்டர்வியூ எடுத்தாங்கல்ல திண்டுக்கல் பிளாகரு, அதுல ஆறுமுக அண்ணா வந்து இங்க வந்து கடைக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த அண்ணா சொன்னாங்க, இல்லக்கா எல்லாமே நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னனால நம்ம வந்து ஸ்ரீமகா கல்யாண கொண்டாட்டத்துல நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஆஹ் போன மாசம் இருபத்தி ஏழாம் தேதி நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஆஹ் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவு. ஆஹ் இந்த கடை வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. சிஸ்டர் இந்த ஷாப் வந்து எங்க இருக்கு, நீங்க எங்க கத்துக்கிறீங்க, நானும் திண்டுக்கல் தான், சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த ஷாப் வந்து ஆஹ் திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு இருக்கு பாத்தீங்களா, ரவுண்ட் ரோடுக்கு பக்கத்துல நாயுடு மஹாலுக்கு ஆப்போசிட்ல ஒரு காம்ப்ளெக்ஸ்ல தான் ஸ்ரீ மகா கல்யாண கொண்டாட்டம் வந்து இருக்கு. அப்புறம் சிஸ்டர் வந்து சிஸ்டர் ஆன்லைன் கிளாஸ்ல எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனப்ப என்னோட சேர்த்து ரெண்டு பேரு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆஹ் சாயந்தரம் வேற கிளாஸ் நடந்துட்டு இருக்கா. நாங்க இருக்கிற மட்டும் எங்களுக்கு கிளாஸ் எடுக்கவே சரியாயிருது. நீங்க ஆன்லைன் கிளாஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் மேம்கிட்ட சொல்றேன், ஆன்லைன் கிளாஸ் எடுப்பீங்களா மேம் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஆன்லைன் கிளாஸ் சப்போஸ் எடுத்தாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த லிங்க் வந்து போட்டுடுறேன், நீங்க வந்து பாருங்க. உம் அதுக்கப்புறமா நேத்து நம்ம வந்து நாகராஜ் அண்ணா வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த அண்ணா கொடுத்தாங்கல்ல மைக்கு, அந்த மைக்கை வச்சுதான் இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் ரொம்பவே நன்றின்னா நான் இந்த வீடியோல சொல்லிக்கிறேன், ரொம்பவே நன்றி. ஆஹ் அந்த வீடியோ போட்டதுக்கு கீழே ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணிருக்காங்க, அக்கா எனக்கு அந்த அண்ணா ரொம்ப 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 பிடிக்கும், என்னோட பேர் நித்யா, நீங்க அந்த அண்ணாவை நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நான் கேட்டேன்னு சொல்றேன். அப்புறம் வந்து சிஸ்டர் நீங்க வந்து பிராங்க் வீடியோ போடுறேன்னு சொன்னீங்க, ஏன் இன்னும் அந்த பிராங்க் வீடியோவே காணா, என்னாச்சு அந்த வீடியோ அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேக்குறீங்க. பிராங்க் வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதை எடிட் பண்ணும்போது என்ன பண்ணிட்டேன்னா லாஸ்ட்ல இருக்கிறத கட் பண்றதுக்கு பதிலா எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணி விட்டேன். டெலிட் ஆயிடுச்சு. அதை ரெக்கவர் பண்றதுக்கு ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு கிடைக்கிற டயத்துல நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பார்லர் போயிட்டு வந்து தம்பியும் பார்க்கணும், எல்லாம் பண்ணணும் இல்லையா, அதனால நான் அந்த கிடைக்கிற டயத்துல நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா அந்த வீடியோ ரெக்கவர் ஆயிடுச்சு அப்படின்னா நான் அந்த வீடியோ கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து போடுறேன். அப்புறம் நிறைய பேர் கேக்குற கொஸ்டின் என்னன்னா, சிஸ்டர் நீங்க இந்த யூடியூப்ல உங்க வீடியோக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறீங்களா, அது எங்க இருந்து எடுக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு காப்பிரைட்டே வராதா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. காப்பிரைட் வந்து வராது. ஏன் அப்படின்னா நான் அந்த மியூசிக் வந்து கைன் மாஸ்டர் அப்படின்ற வீடியோ எடிட்டர் ஆப்ல நான் வந்து எடுத்தேன். சிஸ்டர் நீங்க யூடியூப்ல வீடியோ போடுறீங்க, அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக் போடுறீங்களா, அந்த மியூசிக் எங்க இருந்து எடுக்கிறீங்க, உங்களுக்கு காப்பிரைட் எல்லாம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க வந்து கேக்குறீங்க. அதுக்கு வந்து காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க. அந்த மியூசிக் நான் எங்க இருந்து எடுத்தேன் அப்படின்னா கைன் மாஸ்டர் அப்படின்ற ஆப்ல, வீடியோ எடிட்டர் ஆப்ல நான் அந்த மியூசிக்கை நான் வந்து எடுத்தேன். ஆஹ் நானுமே நீங்களாம் கேக்குறதுனால யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கேன், இந்த மியூசிக் இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் அது ஒரு வீடியோல சொல்றேன், அந்த கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், நீங்க வந்து பாருங்க. இந்த வீடியோல இல்லைன்னு நான் கண்டுபிடிக்கவே இல்லை. கண்டுபிடிச்சேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த மியூசிக்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், நீங்க வந்து பாத்துக்கோங்க. கண்டிப்பா கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருக்கேன், தேடிக்கிட்டே தான் இருக்கேன். அதனால ஷேரும் பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் எப்படி ஷேர் பண்றது, அதனால ஷேரும் பண்ண முடியாது. ஆஹ் அதுக்கப்புறமா அந்த இன்ட்ரோல இருக்கிற ஆடியோ, இன்ட்ரோல இருக்கிற சினிமா பாட்டுக்கெல்லாம் காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க வந்து கேக்குறீங்க. இன்ட்ரோல இருக்கிற ஆடியோ எதுல இருந்து நான் எடுக்கிறேன் அப்படின்னா, super singer, Vijay T V super சிங்கர்ல எல்லாம் பாட்டு பாடுவாங்கல்ல, அவங்களோட பாட்டை தான் நான் வந்து எடுத்து போட்டுட்டு இருக்கேன். அது மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க. நீங்க சினிமா பாட்டை எடுத்து போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா காப்பிரைட் கொடுப்பாங்க. அதனால நீங்க சினிமா பாட்டு போடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா சூப்பர் சிங்கர்ல யாராச்சும் ஒருத்தவங்க பாட்டு பாடியிருப்பாங்கல்ல, நீங்க எந்த பாட்டை நினைக்கிறீங்களோ அந்த பாட்டு பாடி இருக்காங்களான்னு பாருங்க. அந்த பாட்டு பாடி இருந்தாங்க அப்படின்னா அதை எடுத்து இன்ட்ரோவா போட்டு விடுங்க, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சுச்சு. நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன், மத்தவங்க எப்படி தெரியாது, நான் அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கேட்ட கொஸ்டின்லாம் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆன்சரை நான் வந்து கொடுத்துருப்பேன் நான் வந்து நினைக்கிறேன். ஆஹ் இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஏன் நான் வீடியோ டக்குன்னு முடிக்கிறேன் அப்படின்னா, ஃபேன் வந்து கம்மியா தான் வச்சிருக்கேன். என் தம்பிக்கு வந்து கொசு கடிக்குது, அதனால நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். தம்பி வேற முடிக்கிட்டே கிடப்பான். இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.